ஸ்விக்கி, சொமேட்டோ, பிளிங்கிட் உள்ளிட்ட ஆன்லைன் டெலிவரி நிறுவனங்கள் பத்து நிமிட டெலிவரி முறையை கைவிட வேண்டும் என மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கு. பத்து நிமிட டெலிவரி விளம்பரங்களை உடனடியாக நீக்க வேண்டும் எனவும் இது ஊழியர்களுடைய பாதுகாப்புக்கு ஆபத்தானது எனவும் மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் தெரிவித்திருக்கு. இந்தியா முழுவதும் பல தொழிலாளர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து இந்த பத்து நிமிட விநியோக முறையை நீக்க கோரி நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு. டெலிவரி பார்ட்னர்களின் பாதுகாப்பு குறித்து மத்திய அமைச்சர் மன்சுக் மண்டவியாவின் தலையீட்டை தொடர்ந்து இந்த பத்து நிமிட டெலிவரி சேவையை அகற்ற வர்த்தக தளங்கள் ஒப்புக்கொண்டதா செய்தி வெளியாகியிருக்கு. பிளிங்கிட், செப்டோ, ஸ்விக்கி, சொமேட்டோ அதிகாரிகளுடன் மத்திய அமைச்சர் கலந்துரையாடிய பிறகு டெலிவரி தொழிலாளர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கடுமையான டெலிவரி நேர வரம்புகளை குறைக்குமாறு அறிவுறுத்தியதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. நிறுவனங்கள் தங்களுடைய பிராண்ட் விளம்பரங்கள் மற்றும் சமூக ஊடக தளங்களிலிருந்து விநியோக நேர உறுதிமொழியை நீக்குவதா அரசாங்கத்திற்கு உறுதியளித்திருக்கு. பத்து நிமிட டெலிவரி விருப்பங்களை நீக்க வேண்டும் எனவும் முந்தைய ஊதிய அமைப்புகளை மீட்டெடுக்க வேண்டும் என கோரி ஜிக் தொழிலாளர் சங்கங்கள் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தை தொடங்கியதை தொடர்ந்து இந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கு.